Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேற லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. சாரதாமா அதிரடியாக வந்து தமிழ் இனிமேல் வந்து பேத்தியே கிடையாது, எல்லா பிரச்சனையும் காரணம் இவ தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு ஒரு வீட்டை விட்டு துரத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து செம்ம கவலையோட வேகமாக வந்து ஓடி போய் வந்து ஆண்டாளை கட்டி பிடிச்சிட்டு அழகுறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக இப்படிலாம் செய்கிற அப்படிங்கிறப்ப, எல்லா பிரச்சனையும் வந்து முடிஞ்சுன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டேன்ல, இனிமேல் தான் என் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இந்த சாரதா அம்மா வந்து இப்படிலாம் வந்து பேசுவாங்கன்னு நினைக்கல, என்ன அவங்க சந்தோஷமாக எல்லா ஃபங்க்ஷனும் வச்சாங்களே அப்படிங்கிறப்ப அது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது, என்ன காரணம் தெரியுமா அப்படின்னோடனே இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பாக முடிவு எடுத்தேன்ல, அந்த முடிவு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு தான் ஊர்லேருந்து கிளம்பி செம கோவத்தோடு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்திட்டா என்னால் எதுவுமே செய்ய முடியாதுல்ல, அவங்க குடும்பத்தோட வாரிசு நல்லபடியாக இருக்கும், அதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஒரு மனுஷங்க இப்படி இல்லாமல் வந்து செய்வாங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் எனக்கு என்னமோ சரியாக படலை, எல்லாம் இது வந்து எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத ஒட்டு கேட்டுட்டு இருந்த தர்மலிங்கம் வந்து வேற பாரதி வந்து யார் இப்போ இது மாதிரிலாம் பண்ணியிருப்பா, ஆதி தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொன்னோன்னா, ஆதி பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. இதில் வேறு ஏதோ நடந்திருக்கு, அதெல்லாம் நம்ப முடியாது, நிச்சயமாக ஆதி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சாரதாம்மா வந்தப்பயே வந்து இந்த பக்கம் எல்லா விஷயங்களும் பவித்ராவோட லவ்வர் உட்பட எல்லா விஷயங்களும் வந்து இப்போ வெத்தலை பாக்கு கூட சொன்னார்ல, அப்படிங்கும்போது அவர் தான் சொல்லியிருக்கணும், நீ அவசரப்பட்டு தப்பாக முடிவு பண்ணுற, ஆதிக்கு ஃபோன் பண்ணாதேன்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தா not reachable இருக்குது, இரு அழகருக்கு பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நீ முதல்ல இப்போ பேசுகிறத நிப்பாட்டு, அவ எதுவாக இருந்தாலும் நான் வந்து உனக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ணி தரேன், நிச்சயமாக ஆதி இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. இந்த பக்கம் பாரதி உறுதியாக ஆதி தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து இனிமேல் நீ வந்து கண்டுபிடிச்சி இதெல்லாம் வந்து ஆதி பண்ணலை அப்படின்னு நான் தான் பண்ணேன்னு நீ யோசிக்கிறதுக்குள்ளேயே நான் இந்த ஆட்டத்தை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் அங்கே போய் கரெக்டாக சாரதாம்மா கிட்ட வத்தி வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிடும் அப்படின்னா, இல்லை அவளுக்கு வந்து நான் தமிழை வந்து என் பேத்தியை தானே நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் கொஞ்சம் கூட வந்து நீங்கள் வந்து அவள் புரிஞ்சிக்காமல் இப்படிலாம் ஒரு முடிவு எடுக்க போயிட்டாலே அதுதான் எனக்கு வருத்தம் அப்படிங்கிறப்ப, என்னம்மா பேசுகிறீங்க, இந்த எல்லா பிரச்சனையும் காரணம் அந்த தமிழ் தானே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும், அவள் பாவம் என் பேத்தி அப்படின்னு. முதல்ல பேத்தின்னு அவளை சொல்கிறத நிப்பாட்டுங்கம்மா, இப்போ பாருங்களேன் நான் தமிழ் எல்லா பிரச்சனையும் காரணம் அவள் தான் நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து கூப்பிட்றாங்க. அன்றைக்கி ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, ஆமாம் அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு தர்மலிங்கம் கேட்டோன்னே, அதுவா வேற ஒன்றும் இல்லை, அந்த தம்பி பாப்பா வந்து பொம்மை வந்து வச்சுருந்தேன்னா அது அப்பா பக்கத்தில் இருக்குன்னு சொன்னோன்னே கோவம் வந்து தூக்கி போட்டுட்டேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொன்னோன்னே, ஆமாம் நீ தானே வேண்டான்னு சொன்ன, ஆமாம் நான் தான் சொன்னேன் அப்படிங்கிறப்ப சரி போ, அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆண்டாள் சொல்லி அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன்ல, ஆமாம் நான் தான் சொன்னேன்னு தமிழ் சாரதா முன்னாடி சொன்னோன்னே சரி போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ இவ்வளோ போய் வந்து நான் என் பேத்தியை நினச்சி இவ்வளோ தூரம் வந்து நான் வெறுத்து ஒதுக்குற லெவலுக்கு இப்படி எனக்கு துரோகம் பண்ணுறாங்களே எல்லாரும், இந்த சின்ன புள்ள கூட மனசில் வந்து நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அம்மா இவக்கு இந்த பொண்ணு பேரில் போய் பேத்தின்னு நினச்சிக்கிட்டு வந்து நீங்கள் சொத்தெல்லாம் எழுதி வச்சுருக்கீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? ஆமாம் நான் தான் வந்து வெள்ளந்தியே எது பால் எது எது என்ன ஏதுன்னு தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன், இப்படி எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறதுக்கு அவளுக்கு எப்படி மனசு வந்துச்சு, நான் என்ன தப்பு செஞ்சேன்? அம்மா உங்களுக்கு புரியவே இல்லையா? வேறு எதுக்காக இப்படிலாம் பண்ணுறா? எல்லா சொத்துக்காக தான், தமிழுக்கு மட்டும்தான் மொத்த சொத்தும் வரணும், வேறு யாருக்கும் போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போயே திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பாரதியும் தமிழும் சேர்ந்து அப்படின்னு சாரதா கிட்ட வந்து வத்தி வைக்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து அட பாவமே, நான் தான் வந்து தப்பு பண்ணிட்டேனா, இவங்க ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ தூரம் வந்து மோசமாக இருக்காங்களே, இதெல்லாம் நான் வந்து சும்மா விட மாட்டேன், இதுக்கப்புறம் வந்து இவளை எதுக்கு நான் என் பேத்தியா நினைக்கணும், முதல்ல வந்து இவளெல்லாம் வந்து வாசுவோட பொண்ணு தானே, இதுக்கெல்லாம் நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சாரதாம்மா ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அறிவுக்கிட்ட, இனிமேல் வந்து நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை, சாரதாம்மாவே தனியாக பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக பின்னுறாங்க, மொத்த குடும்பத்தையும் அவங்களே வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, உங்கள் அக்கா கூடி சீக்கிரம் வந்து ஆதியவும் பாரதியும் பிரிய போகிறது உறுதி, அதை நம்ம கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு இவங்க பிரச்சனையை முடிச்சுட்டு இங்கே தர்மலிங்கம் வந்து இங்கே அழகர் அம்மா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காக இங்கே வந்துட்டாங்க. என் பொண்ணு ஏதோ உங்கள் புருஷனை தெரியாமல் பேசிட்டா சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணுறாங்க, பெரிய கடையெல்லாம் வைக்க போகிறாங்க, நீங்கள் வந்து உங்கள் பையனை வந்து மன்னிக்கலாம்ல அப்படிங்கிறப்ப என்ன பேச்சு பேசுகிறீங்க, அவ்வளோ தூரம் வந்து என் புருஷனை வந்து உங்கள் பொண்ணு அவமானப்படுத்துவா, இப்போ வந்து அவங்க நல்லா இருக்காங்கன்னா இருந்துட்டு போட்டோம், அதுக்கு எதுக்கு என்கிட்ட வந்து தேவையில்லாமல் சம்மந்தி நிப்பாட்டுங்கன்னு என்னைய போகிற வழியில் வந்து கேள்வி கேட்குறீங்க, அவங்க எப்படி போனாலும் எனக்கு கவலை கிடையாது, அவங்கள பற்றின பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு. சம்மந்தி அவசரப்படாதீங்க, நம்ம குழந்தைங்க நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. கோவத்தோட திட்டுறாங்க. அதோட முடியுது எபிசோடு, வேறு லெவலில் முடியுது.